அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுலேருந்து பார்த்தீங்கன்னா நூறு வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இதில் அது எத்தனாவது வீடியோனா இது முப்பத்தொம்போதாவது வீடியோ, சரிங்களா? தினமும் நூறு வினாக்கள் விதமாக முப்பத்தெட்டு வீடியோ நம்ம முடிச்சிட்டோம். மொத்தம் நாலாயிரத்தி இரநூறு வினாக்கள் பார்க்கலாம்னு இருக்கோம், சரிங்களா? நூறு கொஸ்டின் ஆன்சர் இல்லாமல் இருக்கும். ஆன்சர் சொல்லிவிட்டு கடைசியாக நூற்றுக்கு எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அங்கே ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இலக்கணம் பேஸில் இருக்கிறனால நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், நிறைய டெஸ்ட் போட்டு பழகுங்க, சரிங்களா? கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதை நல்லா யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. சரியான தொடர் என்னது? சொற்களை ஒழுங்குபடுத்துக, அதுதான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்ஷன் ஏ, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவன் இருக்காங்க. ஸோ சரியாக தான் இருக்குது, அதே நம்ம போடலாம், சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், அதுவும் சரியான தொடர் தான். என்ன தொடர் கொடுத்துருக்காங்க? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் தான், அதான் சரியான தொடரான்னு கேட்டுருக்காங்க, சரிங்களா? உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும் இருக்காங்க. அப்போ இது சரியாக இல்லை. உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ இது சரியாக இருக்குது. அப்போ பி தான் சரியானது. அடுத்தலையும் வந்து பார்த்தா அதே தான் கேட்டுருக்காங்க. அப்போ மூணு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துகிறது தான் கொடுத்துருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்கள், குசலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவு தான், சரிங்களா? பிரதான தொழில் உழவு தான் குசலபுரி சமஸ்தானத்துக்கு. குசலபுரி சமஸ்தானத்துக்கு உழவு தான் பிரதான தொழில் அப்படிங்காங்க. அப்போ பாருங்களேன், அதாவது குசலபுரி சமஸ்தானம்னு ஒரு இதுக்கு அது உழவு தான் பிரதான தொழில்னு சரியாக இருக்குது. ஆன்சர் சி, சரிங்களா? அதை பாருங்க, கூட்டு பேர் கொடுத்துருக்காங்க. கூட்டு பேர் நம்மளுக்கு சிலபஸில் இருக்கா? இந்த கூட்டு பேர் வந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்போ பாருங்கள், ஆடு, ஆ ஆடுனா இது என்ன வரும் சொல்லுங்கள், ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். ஆட்டுனா மந்தை, மாட்டு மந்தை, ஆட்டு மந்தை, சரிங்களா? ஆனா தான் நிறை வரும், சரிங்களா? ஆ நிறை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். சரியான கூட்டு பேர் கொடுத்துங்க. மாடுனாலும் என்ன சொன்னேன், மாட்டு மந்தை தான் வரும். ஸோ அந்த ஆன்சர் ஏ தான். அடுத்த பாருங்கள், நிரல் நிறை அணி, இதில் நிறை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டுக்கோங்க. அப்போ பாருங்கள், நிரல்னா வரிசையா, நிறைனா என்ன வரும்? நிரல்னா வரிசை, நிறைனா என்னது? வரிசைப்படுத்துதலா, நிறுத்துதலா, வைத்தலா, அடுக்குதலான்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்? நிறுத்துதல் வரும், சரிங்களா? அடுத்த பாருங்க, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றும் பொழுது எவ்வாறு அமையும்னு கேட்டிருக்காங்க. எங்கே நிற்கிற அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக நம்ம கொடுக்கணுமா? அப்போ பாருங்கள், ஏ பாருங்கள், எங்கே எங்கே நிற்கிறது, பி பாருங்கள் எங்கே நிற்கிறாய், சி பாருங்கள் எங்கே நில்கிறாய், டி பாருங்கள் எங்கே நிற்குது அப்படிங்க. அப்போ பாருங்கள் ஆன்சர் என்ன வரும்? எங்கே நிற்கிறாய், அதுதான் வரும், சரிங்களா? எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்கள் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. அதாவது அந்த அதோட பொருளை வேறுபடுத்துக்கு என்னது காரணமாக அதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அறிஞருக்கு நூல் அப்படின்னா இங்கே கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருவும், அறிஞரது நூல் அது என்னும் உருவும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அதை வேறுபடுத்துது. அப்போ அது என்னது? ஒரு வேற்றுமை உருபு, சரிங்களா? ஓம உருபு கிடையாது, உரிச்சொல்லும் கிடையாது, எழுவாய்ச்சொல்லும் கிடையாது. அது வந்து ஒரு வேற்றுமை உருபாக அந்த சொல்லை வேறுபடுத்தி காமிக்குது, அதுதான் கொடுத்துருக்காங்க. அதான் கலைச்சொல் அறிதல் கொடுத்துட்டு சரியான இணையை தேர்ந்தெடுதுன்னு கொடுத்துருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. எபிக் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சன்ட் லிட்ரேச்சர் காப்பி இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம் இருக்காங்க. அப்போ கிளாசிக்கல்னா என்னது? செவ்வியல் வருமா? எபிக்னா என்னது? காப்பியம் வருமா? ஆன்சன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். அப்போ வந்து ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம். ஸோ ஆன்சர் டி தான் சரியாக இருக்குச்சுங்களா. பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துட்டு கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. இரிகேஷன் என்னது? பாசனம் வருமா? கன்சால்டேட்னா துணை தூதரகம் கரெக்டாக இருக்குது. டெரிட்டரினா நிலப்பகுதி. கல்டுனா வந்து பார்த்தீங்கன்னா வணிக குழு. ஸோ அந்த ஆன்சர் பி தான் சரியாக இருக்குது. அப்போ ஆன்சர் என்னது? பி தான் சரியானது. அது பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று காரணம் சரியாக தவறாக கொடுத்துருக்காங்க. மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறதுன்னு. ஆமாம், காலத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டே தான் இருக்கும். எழுத்து மொழி காலம் கடந்து நிலைத்து நிற்கும். ஆமாம், ஏதாவது நம்ம எழுதி வச்சோம்னா எந்த காலத்துக்கும் நிலைத்து நிற்கும். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகங்க. எழுத்து மொழியில் எப்படி உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்? பேச்சு மொழியில் தான் உடல் மொழிக்கு பேச்சு மொழியில் தான் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அது தவறு. அப்போ பாருங்க, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம், கண்டிப்பாக அவசியம். அப்போ இது கரெக்ட். அப்போ வந்து பார்த்தா மூணு மட்டும் தவறு, ஒன்று ரெண்டு நாலு சரி, மூணு மட்டும் தவறு. இதுதான் இருக்குது ஆன்சர் ஏ. அடுத்தது கூற்று காரணம் சரியாக தவறாக கொடுத்துருக்காங்க. ஒரு பேரை கொண்டு முடியும் எச்சம் பேரெச்சம் இருக்காங்க. பேரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். ஆமாம், படித்த மாணவன், படிக்கின்ற மாணவன், படிக்கும் மாணவன் அப்படின்னு வந்து மூன்று காலத்துலேயும் வரும். அப்போ பாருங்க, பேரெச்சம் மூன்று வகைப்படும் இருக்காங்க. சரிங்களா? பேரெச்சம் எப்படி மூன்று வகைப்படும்? தெரிநிலை, குறிப்பு என இரண்டு தான் வகைப்படும். தெரிநிலை பேரெச்சம், குறிப்பு பேரெச்சம்னு. அப்போ இது தவறு. அப்போ ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு சரி ஆப்ஷன், மூணு தவறு. ஆன்சர் பி தான் சரியாக இருக்குது. அடுத்த பாருங்கள், கூட்டு காரணம் தான் கொடுத்துருக்கேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்றாங்க. கூற்று கொடுத்துட்டு இந்த பாடலை பாடிய பாரதிதாசன் இருக்காங்க. ஆமாம், பாரதிதாசன் தான். இவர் புரட்சி கவி என்று போட்டப்படுகிறார், கரெக்டு தான். இயற்பெயர் சுப்புரத்தினம் இருக்காங்க, அதுவும் கரெக்டு தான். அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூணு சரி தான், டி. சரிங்களா? குறில்நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடுன்னு கொடுத்துட்டு பணம் பானம்னு இருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின். இது எங்கெல்லாம் இந்த இந்த ஒளி குறில்நெடில் வேறுபாடு இதேமாதிரி டிஃப்ரெண்ட்டாக சில இது கொஸ்டின் ஒன்று ரெண்டு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அதை என்ன செய்யணும்னா பொறுமையாக மற்ற எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இதிலே இருந்துக்கிட்டு இதுக்கு என்ன வரும் என்ன வரும் நாலு ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா மண்டை வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி மற்ற கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பண்ணிடாதீங்க. சரிங்களா? இதேமாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கா, அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஆம், இப்படி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு மீதி தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு தெரியும், அதை நல்லா போட்டுட்டு வந்து இதை வந்து போட்டிங்கன்னா ஒரு மூணு கொஸ்டின் ஈஸியாக அடிச்சிடலாம் அந்த அஞ்சு கொஸ்டினில். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அகராதியில் தான் இருக்குது. சரிங்களா? அகராதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வேறுபாடு அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் போட்டிருப்போம், நம்ம டெலிகிராம் அனுப்பியிருப்போம் பாருங்கள். அந்த புக்கில் இருக்குது, இது எல்லாத்துக்குமே இருக்குது. சரிங்களா? பணம்னா என்ன வரும்னா அருமை வானகம், பருமை பானகம், செழுமை கானகம், கருமை பானகம் இருக்காங்க. அப்போ பாருங்கள், பானம்னா என்னது? பானகம். சரிங்களா?
அடுத்தல பணம்னா வந்து பார்த்தீங்கன்னா பருமின்னு குறிக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து அந்த அகராதி புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? அது படிச்சுன்னா படிச்சுக்கிட்டே இருக்கணும், அது நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிங்கன்னா மற்ற ஜிகேலாம் படிக்க முடியாது. அதனால் இதேமாதிரி கொஸ்டின் என்ன செய்யணும்னா இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கணும். இதேமாதிரி ஒரு பத்து கொஸ்டின் இருக்குனாலுமே பிரச்சனை இல்லை. சரிங்களா? எத்தனை கொஸ்டின் இருக்கோ அத்தனை கொஸ்டின் நமக்கு தெரியலன்னா யாருக்கும் தெரியாது. சரிங்களா? அப்போ என்ன செய்யணும்னா இந்த கொஸ்டினை மார்க் பண்ணி வச்சுக்கணும். அந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா மீதி பத்து கொஸ்டின் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுக்கிடுங்க. மீதி தொண்ணூறு கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கும், அதை ஒழுங்காக போட பார்க்கணும் நீங்கள் படித்து வச்சு. ஆ மீதி அந்த பத்து கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வந்து பார்த்தீங்கன்னா டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டாலும் ஒரு அஞ்சு கொஸ்டின் டு அஞ்சு டு ஒரு ஆறு கொஸ்டின் கிடச்சிரும். சரிங்களா? படித்து வச்சு போட்டிங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு டு தொண்ணூற்றேழு வந்துடும், சேஃப் ஆயிரும். சரிங்களா? அப்படி தான் பார்க்கணும். சரிங்களா? குறில் நெடில் வேறுபாடு கொடுக்குறாங்க. கண் கான் இருக்காங்க. கண்ணா என்னது ஒரு உறுப்பு, ஆ கான்னா வந்து பார்த்தீங்கன்னா காட்சின்னு குறிக்கி. ஸோ பி. சரிங்களா? அடுத்த பாருங்க, இருபொருள் தருகன்னு கொடுத்துட்டு கலை இருபொருள் தருக, பயிருடன் வளரும் புல் பூண்டுகள் அழகுன்னு இருக்காங்க. அழகு போதல் இருக்காங்க, முதன்மை குற்றம் இருக்காங்க, அச்சம் அயர்வுன்னு இருக்காங்க. இது மூணு வராது. அப்போது இது இதுதான் வரும். பயிருடன் வளரும் புல் பூண்டுகள், புல் பூண்டுகள் அழகு. சரிங்களா? இருபொருள் தருகன்னு கொடுத்து ஆளின்னு கொடுத்துருக்காங்க. ஆளினாலே தெரியும், ஓடுதல் கிடையாது, சந்திரன் கிடையாது, நதி கிடையாது. அப்போ கடல் மோதிரது தான் ஆழி. சரிங்களா? படி இருபொருள் தருகன்னு கொடுக்காங்க. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துட்டோம். வீட்டின் படி தகுதி கிடையாது, வீட்டின் படி வரும். படித்தல் ரெண்டும் தான் வரும். அடைப்புக்குள்ள சொல்லி தகுந்தது சேர்க்க. வலசை போதல், பறவைகள் இடம்பெயர் இடம்பெயர்தல் வந்து வலசை போதல்னு சொல்லுவாங்க. அடுத்த பாருங்க, கருப்பு. சரிங்களா? பாடகரின் முகம் வெட்கத்தில் கருப்பு விட்டது, இது கிடையாது. வானத்தின் நிறம் கருப்பு, அது கிடையாது. அப்பாவின் வானம் கருப்பு கிடையாது. வெயில் அலையாதே உடல் கருத்து விடும் அப்படின்னு தான் வரணும். ஸோ அந்த கருப்பு அதுதான் வருது. So answer D. அடுத்த பாருங்க, சரியான இணைப்புச் சொல் கொடுத்துருக்காங்க. உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியியல் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து டேஸ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல் வேண்டும். அது மாதிரி நீங்கள் எதாவது வச்சுக்கணும், எழுத பழகுதல் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. விடுபட்ட சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா டென்த்து நியூ புக்கில் நம்மளுக்கு இது இருக்கா, விருந்து போற்றுதல்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நுழை முன்னு ஒரு இதில் இருக்கும், அந்த அதில் தான் இருக்கும். சரிங்களா? இதுமாதிரி இணைப்புச்சொல் இது வரைக்கும் கேட்ட இணைப்புச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எத்தனை கொஸ்டின் இருக்குது. அந்த எல்லா கொஸ்டினுக்கும் எங்கே எங்கே ஸ்கூல் புக்கு இருக்குன்னு ப்ரூஃப் வச்சுருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் ஆறு டு டென்த்து வரைக்கும் தான் இணைப்புச்சொல் எல்லாமே கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து த்ரீ ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்காங்க. லெவல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேட்டிருக்காங்க. மீதி எல்லாமே sixth to sixth to tenth. அது மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன்த்தில் இருக்குல்ல பின்னாடி தேர்ட் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பாடம், இந்த நம்ம காகிதம் இல்லத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூனிட்டில் இருக்குமா, அதில் தான் மெயின் ஏரியா. சரிங்களா? கோர் ஏரியா அதுதான். மீதி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் தெரிஞ்சிங்கன்னா போடலாம். சரிங்களா? அதனால் ஒன்றும் ஃபீல் இல்லை. இதில் என்ன ஆன்சர் வரும்னா பாருங்களேன், உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியியல் நடை நயம்பட சொல்லப்படும் முறைமை படித்து சுவைத்து அதனால் ஈர்ப்புடன் எழுத பழகுதலா, ஆகையால் ஈர்ப்புடன் எழுத பழகுதல், எனவே ஈர்ப்புடன் எழுத பழகுதலா? அது பாருங்க, இப்போ பாருங்க, இதை சொல்லல வந்து இது சொல்லல மட்டும் கரெக்டாக வரும் பாருங்க. அதுபோல் உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியியல் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல். அதுபோல் அதான் அதை படித்து சுவைக்கணுமா, சுவைச்சிட்டு அது போல் நம்ம ஈர்ப்புடன் எழுத பழகணுமா, புரியுதுங்களா? அப்போ அது போல தான் வரும். சரிங்களா? குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். இது ஆகையால் இல்லைன்னா நீங்கள் அதனால் எடுக்கணும். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா ஆகையால் ஆப்ஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால் மட்டும் கொடுத்துருப்பாங்க, மீதி மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதனால் எடுத்தோம். இங்கே அதனாலும் இருந்துச்சு ஆகையால் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆகையால் தான் எடுக்கணும். சரிங்களா? அடுத்தாலும் இணைப்பு சொல் பாருங்கள். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லைன்னா துன்பப்பட நேரிடும். இதை நம்ம நிறைய தான் பார்த்துட்டோம். சரிங்களா? அதை பாருங்கள், சரியான வினாச்சொல் கொடுத்துருக்காங்க. நிலங்கள் டேஷ் வகையாக பிரித்தனர். நிலங்களை எத்தனை வகையாக பிரித்தனர்? கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் இ யா எப்படி யார் எவ்வாறு யாவைன்னு எழுது யாவை. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எது எப்படி எவ்வாறு என்னன்னு. அப்படி எது எது? நாங்கள் நேற்று கடைக்கடைக்கு சென்றோம் அப்படிங்காங்க. சென்றோம்னு எழுது இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா கார்காலமா? இறந்த காலத்தை குறிக்கி. இருபத்தெட்டு பாருங்க, தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணவள்ளல். சரிங்களா? பொருத்தமான காலம் அமைதல் கொடுத்தாங்க. அவன் தமிழுக்கு தலை கொடுத்தானா, அப்போ அவனுக்கு என்ன வரும்? முக்காலமா நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா? அது ஒரு இறந்த காலத்தை குறிக்கி. மழை நன்கு பெய்தது, இதுவும் என்ன காலம் கேட்டிருக்காங்க, இதுவும் இறந்த காலம் தான். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கணுமா? விளக்கு, விண்ணு, மணி, விலங்கு, மேகலை என்னும் சொற்களை வச்சு உருவாக்கினால் பின்னொருவற்றில் எது சரியான சொல் கேட்காங்க. விலங்கு மணின்னு ஒன்றும் கிடையாது, மேகலை விளக்குன்னு கிடையாது, விண் விலங்குன்னு கிடையாது, மணி மேகலைன்னு ஒரு சொல் உருவாக்கலாம். இதுதான் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. அதை பிறகு பேச்சு வழக்குக்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுன்னு. எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது அப்படிங்காங்க. அப்போ பாருங்கள், டீ ஸ்டால் இது கிடையாது, இது கிடையாது. தேநீர் கடை கரெக்டு தான். சரிங்களா? இருக்குது இருக்கிறது. சரிங்களா? அப்போ இருக்குதுங்கிறது வந்து பார்த்தா ஒரு பேச்சு வழக்கு, இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு எழுத்து வழக்கு. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? டி. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றணுமா? தம்பி நீ எங்கே நிற்கிற? சரிங்களா? எங்கே நிற்கிற, எங் நீ எங்கே இருக்க, நீ எங்கே நிற்கின்றாய், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கு. நிறுத்தல் குறியீடு கொடுத்துருக்காங்க. எது சரியானு கேட்டுருக்காங்க. செழியன் துணிக்கடைக்கு சென்றான் இருக்காங்க. சரிங்களா? இதில் பாருங்களேன், செழியனில் ஒற்றைமேல் குறி கொடுத்துருக்காங்க, இது வராது. ஆன்சர் சொல்லுங்கள். சூப்பர். செழியன் துணிக்கடைக்கு, இதில் எது துணிக்கடையை மட்டும் ஒற்றைமேல் குறி கொடுத்துட்டு முன்னாடி ஒற்றை அது போக கமா கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. இது இரட்டை மேல் குறி கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஒன்றுமே வராது. அப்படியே செழியன் துணிக்கடைக்கு சென்றான், அவ்வளோ. லாஸ்ட்டு ஃபுல் ஸ்டாப் மட்டும் தான் வரும், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? சி தான் வரும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நிறுத்தல் குறியீடு. சரியான நிறுத்தல் குறியீட்டை வாக்கியத்தை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா லெவல்த்துலேயோ டுவெல்த்துலேயோ அந்த புக் பேக்கில் இருக்கும். சரிங்களா? இந்த இது மட்டும் தான் லெவல்த்து டுவெல்த்தில் நிறுத்தல் குறியீடு எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுத்தல் குறியீடு டாப்பிக்கே இருக்கும், அந்த டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க. மீதியெல்லாம் டென்த்துக்குள்ளே தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா?
இங்கே பாருங்க, கவின் கவினும் கலனை சுருக்கினும் கலப்பை, சரிங்களா அப்படின்னு இருக்குது. இதுதான் சரியான, சரிங்களா? இது ஒரு பாட்டில் வருது, சரிங்களா? மூன்றாம் காலம் போல் ஒன்று, இதெல்லாம் வந்து மூன்றாம் காலம் போல் ஒன்று, இது தவறாக இருக்குது. சாலை விபத்தில் இல்லா தமிழ்நாடு, இதெல்லாம் ரெட்டைமேல் குறியெல்லாம் வரையக்கூடாது. எத்திசையிலும் சோறு தட்டாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் குறி வரணும், அதுவும் தப்பு, சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்னது? ஏ தான் சரியான, சரிங்களா? இது எங்கே இருக்குன்னா இது எங்கே இருக்குன்னா டுவெல்த்து நியூ புக்கு, சரிங்களா? டுவெல்த்து நியூ புக்கில் எண்பத்தொம்போதாம் பக்கத்துலேயும் இந்த மூணு இருக்குது, நூற்றி பத்தாவது பக்கத்தில் இது இருக்கும், சரிங்களா? வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே நிறுத்தல் குறியீடுக்கும் நம்ம எங்கெங்கே இருக்குன்னு புக் ப்ரூஃப் வச்சுருக்கோம். இணைப்பு சொல்லு இதுக்கு வச்சுருக்கோம். சந்திப்பிள்ளைக்கு வந்து தேவை கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்னா அது கான்செப்ட் தான். ஆனால் நிறுத்தல் குறியீடோ இணைப்பு சொல்லோ நம்மளுக்கு வந்து எங்கே கேட்காங்கன்னு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? சந்திப்பிள்ளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு ப்ரூஃப்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் தான். ஆனால் நிறுத்தல் குறியீடுக்கோ இணைப்பு சொல்லுக்கோ புக் ப்ரூஃப் தேவை. ஏன்னா நிறுத்தல் குறியீடு ஏன் தேவைன்னா, நிறுத்தல் குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு பார்க்கறதுக்கு தேவை. இணைப்பு சொல்லும் அதுக்கு தான் தேவை, சரிங்களா? அதனால் அதுக்கு புக் ப்ரூஃப் வச்சுருக்கோம், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நிறுத்தல் குறியீடு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு எயித்து நியூ புக்கில் இருக்க தான். திருவிக்க மாணவர்கள் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். அப்போ என்ன ஆன்சர் வரும்? இரட்டை மேல் குறிக்கும் முறை ஒற்றை மேல் குறி வரணும். ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்டாக இருக்குது. யதார்த்தம் பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் கேட்டுருங்க. யதார்த்தம்னா வந்து இயல்பா, பழக்கமாக, வழக்கமாக, பழக்கத்தில் இல்லை அப்படின்னு இருக்கு. அப்போ யதார்த்தம்னா இயல்பு, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கோயமுத்தூர் அதோட மருவு கேட்டிருக்காங்க. ஊர் பேரோட மருவு கோவை, கோயம்புத்தூர், புத்தூர், கோயம் இருக்காங்க. அப்போ வந்து கோவை தான் வரும். கும்பகோணத்தோட மருவு கேட்டிருக்காங்க. குடந்தை, கும்பை, குமளி, குறும்பூர்னு இருக்காங்க. குடந்தை தான் வரும். நீவு பிறமொழி சொற்கள் இணைய தமிழ் சொற்கள் கொடுத்தாங்க. இது நைன்த்து நியூ புக்கில் அந்த பாக்ஸில் வருங்களா, ஒன்றுக்கு இரண்டுக்கு பிற அந்த தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அதில் எல்லாம் வருங்களா, அதுதான். அதில் நீ இன்னும் சொல்லுக்கு நம்ம வந்து என்ன படிச்சிருப்போம், அதுக்கு தான் நீவு, நீ, நீ அப்படின்னு வந்துருமோ அதுதான், சரிங்களா? அதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்த்து நியூ புக்கில் அந்த பாடத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் இருக்குமா, அதுதான். டு லுக் அப் எட்டி பார்த்துன்னு இருக்குது, கரெக்டாக இருக்குது, சரிங்களா? சேம்பர்னா அரைன்னு வரணும். நீதி நூல்னு இருக்குது. நீதி நூலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக்ட் அண்ட் டெடிகேஷன் அந்த அப்படின்னு வரணும். அது இல்லை லூட் மியூசிக்னா வந்து பார்த்தீங்கன்னா நெட்டூர் கிடையாது, சரிங்களா? ரூட்னா தான் நெட்டூர் வரணும். ஸோ அது கரெக்ட் தப்பாக இருக்குது. லூட் மியூசிக்னா யாழிசைன்னு வரணும். ஸோ தவறு, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா ஆன்சர் ஏ தான் கரெக்டாக இருக்குது. புஸ்தகம் அப்படின்னா நூல்கள். கடைக்கு போவா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் என்ன வினை? நேர் விடையா, வினா எதிர் வினாதலா, மறை விடையா, சுட்டு விடையா? எனக்கு போவேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன இது விடை? இது ஒரு நேர் விடை, சரிங்களா?
அதாவது ஒரு பத்தி கொடுத்தாங்க, அந்த பத்தியை படிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விடையளிக்கணும். சரிங்களா? பத்திலிருந்து விநாயகருக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றொரு வைரம். சரிங்களா? மற்றும் ஒரு வைரம் தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் சிவன் இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர். சரிங்களா? இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என சிறப்புக்குரியவர். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின், அதாவது இஸ்ரோவோட தலைவராக பொறுப்பேற்றுள்ளார் அப்படின்றாங்க. இருபதாம் நூற்றாண்டு இந்திய வானிலை அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? தமிழர்களோட பங்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் யாருன்னா சிவன். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் சிவன். இஸ்ரோட நிறுவன சுருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ. சரிங்களா? அப்போ அடுத்த கொஸ்டின் என்ன ஆன்சரு? எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்தார்? யார்? சிவன். அப்போ பார்த்தா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு. பிழையற்ற தொடரை தேர்வுன்னு கொடுக்குறாங்க. அவர் அல்லர், அவர் அன்று, அவர் அல்லர், அவர் இல்லைன்றாங்க. அப்புறம் இரு அவர் அல்லர் தான் வரணும். சி. பிழையற்ற தொடர் எது கொடுக்குறாங்க? அது, அது அல்லது, அது, அது அன்று, அது அல்ல, அது அல்ல அப்படின்றாங்க. அப்போ இது அது அன்று தான் வரணும். சரிங்களா? அது என்பது ஒருமை, அன்று என்பது ஒருமை. சரிங்களா? அவை அல்ல அப்படின்னு வந்திருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் தப்பாக இருக்குது. வீ ஒருமை பன்மை பிழைகளற்ற தொடர் கிடையாது. வீரர்கள் நாட்டை காத்தால் கிடையாது, காத்தது கிடையாது, காத்தன கிடையாது, காத்தனர். So answer C. ஐம்பத்தொன்று பாருங்கள், சொல்பொருள் கொடுத்துருங்க. ஈன்று, கொம்பு, கழித்திடு, விடுதின்றுங்க. ஈன்றுன்னு என்னது வரும்? தந்து. கொம்புன்னு என்னது? கிளை. கழித்திடுன்னு என்னது? மகிழ்ந்திடு. விடுதின்னு என்னது? தங்குமிடம். அப்போ ஆன்சர் என்ன வரும்? மூணு நாலு ஒன்று ரெண்டு. சரிங்களா? அடுத்த பாருங்க, பரிதி, வெர்பு, துயி, துயின்று, பயின்றுன்னு இருக்காங்க. பரிதின்னு என்னது? கதிரவன். வெர்புன்னு என்னது? மலை. துயின்றுன்னு என்னது? சரிங்களா? துயின்றுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உறங்கி, பயின்றுனா கற்று. சரிங்களா? இப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணு வரும். ஆன்சர் ஏ. அடுத்தலையும் சொல்பொருள் தான் கொடுத்துருக்காங்க. அவள், சுவல், பழனம், புறவுன்னு இருக்காங்க. அவள்னு என்ன வரும்? அப்போ பள்ளம். சுவல்னு என்ன வரும்? தோல் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிடரின்னு இருக்காங்க, அதை எடுத்துக்குவோம். பழனம்னா வயல், இது தெரியும். புறவுனா காடு, இது தெரியும். அப்போ அதை வச்சு எடுத்திங்கன்னா பிடரி ரெண்டாவதுன்னு எடுத்துடலாம். அப்போ என்ன வரும்? ரெண்டு நாலு ஒன்று மூணு. சரிங்களா? ரெண்டு நாலு ஒன்று மூணு. Answer C. ஒரு ஊர் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? ஓர் அழகிய நகரம். கரெக்டாக? அதை பாருங்க, அனைத்துண்ணி. ஆ ஆக்கு முன்னாடி ஓர் வரணும். அப்போ ஓர் அனைத்துண்ணி. அதை விடை வகை. கடைக்கு போக வேண்டிய கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இது மறுத்து கொடுது மறைவிடை. விடை வகை. உனக்கு கதை எழுத தெரியுமா? வினை கட்டுரை எழுத தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனமொழி விடை, அதுக்கு இனமான ஒன்று. அதான் அலுவல் சார்ந்த கலைச்சொல் கொடுத்துட்டு இன்டர்நெட்னா என்னது?
ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சொலி. இமெயில்னா என்னது? மின்னஞ்சல். சர்ச் இன்ஜின் தேடுபொறி. அப்போ என்ன வரும் ஆன்சரு? நாலு மூணு ரெண்டு ஒன்று ஏ. ஆடிட்டர்னா கணக்கர், கணக்கு எழுத்தாளர், பட்டய கணக்கர், பட்டய எழுத்தாளர். அப்போ இந்த ஆடிட்டர் என்னது? பட்டய கணக்கர். சரிங்களா? அஃபிடேட்டிவ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சாட்டுரை, ஆணை உறுதி ஆவணம், ஆவண உறுதிமொழி, அதிகார ஆவணம்னு இருக்காங்க. அப்போ என்ன வரும்? சூப்பர், ஆணை உறுதி ஆவணம். சரிங்களா? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, பயனற்ற செயல், எதிர்பாரா நிகழ்வு, அதிக துயரம், இரட்டிப்பு மகிழ்ச்சி. எதிர்பாரா நிகழ்வு கிடையாது அது. பழம் நழுவி பால் வந்துச்சுன்னா இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஏற்கனவே பழமும் இருக்குது, பாலும் கிடைச்சா அது ரெண்டு மகிழ்ச்சி. சரிங்களா? இரட்டிப்பு மகிழ்ச்சி. அதை பண்ணி திருவிழாவுக்கான மக்களும் திரண்டு வந்தனர். இந்த தொடருக்கு ஏற்ற ஓமை நம்ம சொல்லணுமா? அப்போ இது மடை திறந்த வெள்ளம் போல, அதுதான் இது மிகுதியின்றி அப்படின்னு பார்த்துருப்போம். அப்போ இது அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மடை திறந்த வெள்ளம் போல மாதிரி வந்தாங்களாம். சரிங்களா? கம்பி நீட்டுதல் வந்து ஓமை எதுவென கண்டறியும் பொழுது இயலாத செயல், எண்ணி செயல்படாமை, விரைந்து வெளியேறுதல், புகழ்பெற்று விளங்கு. கம்பி நீட்டினீங்கன்னா விரைந்து வெளியேறும். சரிங்களா? ஒரு சி. அறுபத்தி நாலு பாருங்க, அவன் திருந்தினான். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை கொடுத்தாங்க. அப்போ என்னது அது? திருந்தினானா தன்வினை, திருத்தினான்னா என்னது? பிறவினையாக இருக்கும். சட்டி உடைந்து போயிட்டு ஆயிற்று போயிட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செயற்பாட்டு வினையாயிரும். குமரன் மலை நனையவில்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை வினை தொடராக வரணும். நேற்று வருவித்தான், இது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை தொடராக வரணும். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார், இது வினா தொடராக வரணும். இப்போ இது பாருங்கள், எல்லாமே தப்பு. குமரன் மலை நனைந்தான் உடன்பாட்டு தொடர், இதுதான் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அறுபத்தேழு பாருங்கள், விடைக்கற்ற வினா அமைக்கன்னு கொடுத்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கின்றன. எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவி இருக்கின்றன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவி இருக்கின்றன. அப்போ ஏன் தான் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? நம் முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்வை நடத்தினர். யார் இயற்கையோடு இணைந்து வாழ்வை நடத்தினர்? கரெக்டாக கேள்வியாக இருக்குது. விலை விலை இருவினை பொருள். விலைனா காசு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ். சரியா? இந்த விலைனா வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்குதல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது செடி நிலை கிடையாது. அப்போ அதை வச்சு எடுத்திங்கன்னா பி தான். பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கம் கொடுத்துருக்காங்க. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர் வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர் நின்றனர் சீருடையினர். மாணவர்கள் சீருடன் நின்றனர், இது கிடையாது. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். இப்போ மாணவர் நின்றனர் அப்படின்னு கிடையாது. மாணவர் நின்றனர் சீருடைன்னு கிடையாது. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர், அதுதான் சி தான் கரெக்டாக இருக்குது. அதை வந்து அகரவரிசை கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஊ வரும், அடுத்த என்ன வரும்? ஏ வரும். ஸோ வந்து ஆன்சர் சி. அதை பாருங்க, இங்கே சொற்களை ஒழுங்குபடுத்தி சொ சரியான தொடர் கிடையாது. கூர்மையான புலவர்கள் வேல் போன்ற கருவியாகவும் புகழ் இது கிடையாது. வேல் போன்ற கருவியாகவும் நல்ல புகழ் மிக்க இது கிடையாது. வேற என்ன வரும்? நல்ல புலவர்கள் புகழ் மிகுந்த கூர்மையான தமிழ் வேல் போன்ற கருவி இது கிடையாது. தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும், இதுதான் கரெக்டாக இருக்குது. எழுபத்தி மூணு பாருங்கள், அகர வரிசை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்? கா வரிசை, அப்போ ஆன்சர் பி. அடுத்த பாருங்கள், இங்கேயும் ஃபஸ்ட்டு கா வரிசை, அப்போ பி. ஈஸியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கா வரிசையில் கூ வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு எடுத்திங்கன்னா பி.
விதை இன்னும் வேறு சொல்லி எதிர்மறை தொழில் இருக்காங்க. அப்போ விதைத்தல், விதையாமை, விதை விதைக்காதிரு, விதைப்பது. அப்போ இது விதையாமை தான் வரும். வினைமுற்று வினையெச்சம் கேட்டுட்டு பாடினால் கண்ணகி எவ்வகை தொடர் கேட்காங்க. பாடினால் அப்படின்னு ஒரு வினைமுற்று வந்திருக்கு. அப்போ இது வினை இது வினைமுற்று தொடர். ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பேர் கேட்டிருக்காங்க. ஆளுதல், ஆளல், ஆள்க, ஆளுன்னு இருக்காங்க. அப்போ இது ஆள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அதோட தொழில் பேர் ஆளல். சரிங்களா? செய்தான் அதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னது செய். குமைந்தனை வேர்ச்சொல் தருக. குமைந்த, குமைந்து, குமைத்த, குமை. அப்போ இது குமை. எண்பத்தொன்று பாருங்கள். ஒரு பொருள் தரும் பல சொல் கொடுத்துட்டு வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்களை குறிக்கும் எதுன்னு கேட்குங்க. மலை, மலை அணிகலன், குணம். இது தெரியும் உங்களுக்கு, நல்லா தெரியும் மலைன்னு. தலை என்னும் இச்சொல்லுக்கு இணையான வேர்ச்சொல் கொடுத்துருங்க. முதன்மை சிரசு, இதுதான் ஈஸியானதான். சூரியன் பாருங்க என்ன வரும் சூரியனுக்கு? இதுதான் வரும், ஏ தான். ஏன்னா திங்களுங்கிறது நிலவு, சந்திரன் நிலவாயிரும், கடல் தப்பாக இருக்குது. ஸோ வந்து தான் ஆன்சர் ஏ தான். அலை, அலை இது பாருங்கள், கடல் அலை நல்லா தெரியும். இந்த அலைனா வரவழைத்தல் நிறைய நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? எண்பத்தஞ்சு ஆணி, ஆணி இது பாருங்களேன். ஆணினா வந்து பார்த்தீங்கன்னா இரும்பாணியும் உண்டு, எழுத்தாணியும் உண்டு. சரி இருக்கட்டும். ஆணி இது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தை குறிக்குமா? வருட வருடம் கிடையாது, நாள் கிடையாது, காலத்தையும் கிடையாது, மாதத்தை தான் குறிக்கும். அப்போ ஆன்சர் ஏ தான். இன்டலெக்சுவல்னா அறிவாளர் கரெக்டாக இருக்குது. எம்பளம்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் வரணும். சிம்பலிசம்னா எம்பளம்னா சின்னமாக, சிம்பலிசம் சரிங்களா? சிம்பலிசம்னா குறியீட்டியல்னு வரும். திசிஸ்னால் ஆய்வேடு வரும். எல்லாம் மாற்றி மாற்றி கொடுங்க. அப்போ இதுதான் ஏ தான் கரெக்டு. இ காமர்ஸ்னால் என்னது? மின்னணு வணிகம், பற்று, இணையதள வணிகம், மின்னணு மின்னணு வணிகம் வரும். டெபிட் கார்டுனா என்ன வரும்? டெபிட் கார்டுனா வந்து பார்த்தீங்கன்னா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, சும்மா டிமாண்ட் டிராஃப்ட்னா வரவழை, இதெல்லாம் செக்னா காசோலை வரும். சரிங்களா? புறா குணுகும், மயில் புறா குணுகும் கரெக்டாக இருக்குது. மயில் என்ன செய்யும்? அகவும், குயில் கூவும், கிளி வந்து பார்த்தீங்கன்னா பேசும் இல்லை கொஞ்சம். சரிங்களா? சப்பாத்தி கள்ளி, கள்ளினா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? மடல் தான் நம்ம சொல்லுவோம். நாணல்னா என்னது? தோகை தான் சொல்லுவோம், தோகை சொல்லுவோம். அப்போ ஆன்சர் ஏ. நற்றிணை கலித்தொகை பரிபாடல் மதுரை காஞ்சி பொருந்தாத எதுக்கு இருங்க. அப்போ பாருங்க மதுரை காஞ்சி தான் எனது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல், மீதியெல்லாம் எட்டு தொகை நூல். முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள், மீதியெல்லாம் பத்து பாட்டு நூல். திருக்குறள் என்பது பதினேழு கீழ்கணக்கு நூல். So answer Thirukkural. வரைந்த ஓவியம் பேரச்சு தொடர் இருக்காங்க, கரெக்டாக இருக்குது. சென்றனர் வீரர், ஆமாம் அதே மாதிரி தான் வினைமுற்று தொடர் கரெக்டாக. கொட்டடி வந்தால் அன்மொழி தொடர் கரெக்டாக இருக்குது. நண்பா படி உரிச்சொல் தொடரக்கூடாது, விழித்தொடர். சரிங்களா? விழித்தொடராக இருக்குது. ஸோ அதுதான் தவறு. ஆன்சர் டி. இளமை அதோட எதிர்ச்சொல் எது? முதுமை. ஈதல் அதோட தான் ஏற்றல். இரவலர் புரவலர் வருமா? ஈஸியானது தான் இதெல்லாம். காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகரத்தில் தேரா ஒற்று ரெட்டிக்கும் அந்த விடிபதி பார்த்தீங்கன்னா இட்டு வரும். சரிங்களா? காட்டு அப்படி ஆகும். அதில் டூவை பிரிச்சிங்கன்னா இட்டு ப்ளஸ் ஊ, இட்டு ப்ளஸில் உகரம் போகும், இங்கே இட்டு இருக்கும், இட்டு ப்ளஸ் ஆ சேர்ந்து டாவாகி இங்கே ஏற்கனவே காட்டு இருக்கா, அதை காட்டாறுன்னு ஆயிரும். இப்போ ஆன்சர் என்னது? ஏ வரும். சரிங்களா? அறிந்தது அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னதுன்னா என்னாச்சிரும்? உகரம் போயிடும். இதுவும் குற்றியலுகரம் தான், உகரம் போயிடும். இங்கே இத்து இருக்கும், இத்து ப்ளஸ் த ஐ ஆன்சர் சி ஆகும். சரிங்களா? எழுத்து ப்ளஸ் அணி என்ன ஆகும்? எழுத்தாணி ஆகும். சரிங்களா? Answer B. நம்ம நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். நூறு கொஸ்டினுக்கு சரியாக யார் அதிக வினாக்கள் விடையளித்தாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வரைக்கும் நம்மளோட டெலிகிராம் சேனல் அனுப்பியிருக்கேன். இன்னும் ஒரு அடுத்த கொஸ்டின் நாற்பது கொஸ்டின் முடிச்சுட்டு நாலாயிரம் கொஸ்டின் முடிச்சுட்டு அடுத்த ஒரு முப்பத்தஞ்சு அஞ்சு செட்டு அனுப்பிடுவேன். அடுத்தால ஒரு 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 கொஸ்டின் முடிச்சுட்டு மீதி பெண்டிங் உள்ள ஃபுல் இதையும் அனுப்பிடுவேன். சரிங்களா? நூறு கொஸ்டின் யார் சரியாக விடையளித்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், நிறைய டெஸ்ட் போட்டு பாடிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்க இருபத்தெட்டு நாளில் நிறைய உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள். தெரியாத டாபிக், டிஃப்ரெண்ட்டான டாபிக் வேணால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு எங்கெங்கே புக்கு போடுறேன் வேணும்னா சொல்லுங்கள். இணைப்பு சொல்லு, நிறுத்தல் குறியீடு ரெண்டா, இணைப்பு சொல் ஒன்று, நிறுத்தல் குறியீடு ரெண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் சந்திப்பிழை, இந்த மூணுக்கும் போடுறேன். ஆனால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பு சொல்லு, நிறுத்தல் குறியீடு, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னடான்னு அப்படின்னு முழிச்சிட்டு இருப்பீங்க. கண் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாபிக் ரெண்டும் தான். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தா தான் போட முடியும். கான்செப்ட் டாபிக் இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் படிச்சு இருந்தீங்கன்னா ஈஸியாக போடலாம். ஆனால் வந்து பார்த்தோன்னா மீதி ஏதோ அந்த குறில் நெடில் வேறுபாடெலாம் படித்தா தான் போட முடியாது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா அது வந்து பார்த்தோன்னா வெளியே கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம் எல்லாத்துக்கும் கஷ்டம் தான். ஒரு கலைச்சொல்லோ வெளியே கேட்டாங்கன்னா, ரொம்ப வெளியே கேட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் கஷ்டம் தான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த டாபிக் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணீங்கன்னா உங்களால் முடியாது. சரிங்களா? நூறு கொஸ்டின் யார் சரியாக விடையளித்தேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஒரு வீடியோ இருக்குது, இன்னும் ரெண்டு வீடியோ மட்டும் இருக்குது. ரெண்டு வீடியோ முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு கொஸ்டின் முடிஞ்சிடும். சரிங்களா? நன்றி, வணக்கம், தேங்க்யூப்பா.